உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம் வாரநாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இன்று ஒயிட் ரிபன் டே, வெள்ளை ரிபன் தினம் என்று சொல்லப்படும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை அடக்கும் அனைத்துலக நாள் இன்றாகும். உலகளாவிய ரீதியில் பெண்கள் எதிர்நோக்கும் வன்முறைகளை தவிர்ப்பதற்காக இத்தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பதினெட்டாவது அரசு தலைவர்கள் மாநாடு நாளை நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவில் ஆரம்பமாக உள்ளது. இதில் பங்கேற்க இன்று இலங்கை ஜனாதிபதி அங்கு சென்றுள்ளதோடு நாளைய தினம் உரை நிகழ்த்தவும் உள்ளார். பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தொரு பேர் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான செல்ஃபி புகைப்படம் ஒன்றை எடுத்துள்ளனர். ஒரே செல்ஃபி படத்தில் இத்தனை பேர் பங்கேற்பது இதுவே முதல் முறையாகும்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டி நாளை மதியம் இரண்டு முப்பதற்கு கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இலங்கை மற்றும் இங்கிலாந்து ஆகிய இரண்டு அணிகளும் இதுவரை ஐம்பத்தாறு போட்டிகளில் மோதியுள்ளதோடு தலா இருபத்தாறு முறை இரு அணிகளும் வெற்றி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியான டெஸ்ட் போட்டி நாளை இடம்பெறவுள்ளது. நாளைய இப்போட்டியில் நியூசிலாந்து அணியில் இரண்டரை வருடங்களுக்கு பின் நியூசிலாந்து அணியின் முன்னாள் தலைவரும் மிக அனுபவம் வாய்ந்த சுழல் பந்து வீச்சாளருமான டேனியல் விக்டோரி இடம்பெற்றுள்ளார். அணியில் இவர் சேர்க்கப்பட்டது ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலும் அனுபவம் வாய்ந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளர் அணியில் இல்லாததன் காரணமாக நியூசிலாந்து தேர்வாளர்கள் டேனியல் விக்டோரியை அணியில் சேர்த்துள்ளனர். I P L சூதாட்ட வழக்கில் உள்ள வீரர்களின் பெயர் விவரத்தை வெளியிட மாட்டோம், உச்ச நீதிமன்றம் திட்டவட்டமாக அறிவிப்பு. I P L சூதாட்ட பிரச்சினை தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படும். விசாரணை முடிந்த பின்னர் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக தண்டிக்கப்படுவர், இந்தியாவின் விளையாட்டுத்துறை அமைச்சர் பேட்டி. ஊழலை தடுக்க நடவடிக்கை, ஐசிசி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி பதினைந்து உலக கிண்ணத்திற்கு இன்னும் எண்பது நாட்கள் இருக்கின்ற நிலையில் உலக கிண்ண போட்டிகளில் மேட்ச் பிக்சிங் நடைபெறாதிருக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலமாக செய்யப்பட்டுள்ளதாக ஐசிசி தெரிவித்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இளைய தளபதி விஜயின் ஐம்பத்தெட்டாவது திரைப்படத்தை தொடர்ந்து விஜயின் ஐம்பத்தொன்பதாவது திரைப்படத்தை ராஜாராணி திரைப்படத்தின் இயக்குனர் அட்லி இயக்குகிறார். இத்திரைப்படத்துக்கு ஜி we Prakash Kumar இசையமைக்கின்றார். ஜி we Prakash குமாரின் ஐம்பதாவது திரைப்படமான இத்திரைப்படத்தின் வேலைகளை தற்பொழுதே ஆரம்பித்து விட்டதாக ஜி we Prakash Kumar தெரிவித்துள்ளார். அடுத்தடுத்து வெளியாக உள்ள லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்புவின் இரு திரைப்படங்கள், பாலு திரைப்படம் அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதியும் இது நம்ம ஆளு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரி மாதத்திலும் வெளியாகும் என தெரிவிக்கப்படுகிறது.
சிம்புவின் இது நம்மாளு திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமாகும் சிம்புவின் தம்பி குரலரசனின் இசையில் யுவன் சங்கர் ராஜா ஒரு பாடலை பாடியுள்ளார். சித்தார்த்தின் நடிப்பில் ஏ ஆர் ரஹ்மானின் இசையில் காவிய தலைவன் திரைப்படம் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று வெளியாகிறது. இதேவேளை சித்தார்த்தின் மற்றொரு திரைப்படமான எனக்குள் ஒருவன் திரைப்படம் டிசம்பரில் வெளியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் லிங்கா திரைப்படம் ரஜினியின் பிறந்த தினமான டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் இத்திரைப்படத்தை இன்று தணிக்கை குழுவினர் பார்வையிட்டுள்ளனர். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் வர்ணம் எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் வர்ணம் எஃப்எம் வாரநாட்களில் இரவு பத்து மணிக்கு.
வர்ண தமிழிசையின்.